நல்முறையில் கடமையாற்றி தீர்மானம் மேற்கொள்ள வேண்டிய தாம் அதை விடுத்து விலகி நின்றீர்கள்.
நான் தீர்மானம் கொண்டால் பந்தம் கொண்டவனாவேன் அல்லவா?
பந்தத்திலிருந்து விடுபட கர்ம யோகத்தின் சித்தாந்தங்களை பின்பற்றியிருந்தால் தம் வாழ்வே தர்மமயமாகியிருக்கும் கங்கை மைந்தரே. பந்தத்திலிருந்து விடுபட கர்ம நெறிப்படி காரியங்கள் புரிந்து பலன் மேல் பற்றுதல் அகற்ற வேண்டும். அடுத்தவருடைய ஆணையை கடமையாய் ஏற்பதற்கு பதிலாக கர்மத்தையே கடமையாக்கி இருந்தாலும் பந்தத்திலிருந்து விடுபட்டிருக்கலாம். பல காலங்களுக்கு முன்பு தாம் பிரதிஜை மேற்கொண்டீர்கள். அச்சமயம் இன்றைய அச்சமயம் அறிந்தீர்களா? நிலைமையானது மாறிவிட்டது கங்கை மைந்தரே. காலமானது அனைத்தையும் மாற்றியது. இருப்பினும் தாம் தம்முடைய பிரதிஜையை மீறவில்லை. உருவான மாற்றங்களை உமதாக்கவும் துணியவில்லை. அதனால் விளைந்த விபரீதம் என்ன? நிகழ்கின்ற இந்த யுத்தம் அல்லவா?